வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா திருச்செந்தூர் போன அனுபவத்தை தான் இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ண போகிறேன். கடந்த வாரம் புதன்கிழமை நாங்கள் சென்னையிலேருந்து திருச்செந்தூர் கிளம்பி போயிருந்தோம் முருகப்பெருமானை தரிசனம் செய்யறது. கிட்டத்தட்ட ஒரு 17 வருஷம் கழித்து நான் திருச்செந்தூர் போகிறேன். ஸோ நான், என்னுடைய ஒய்ஃபு, பசங்க, நாங்கள் 4 பேருமே திருச்செந்தூர் போயிருந்தோம். திருச்செந்தூரில் நல்ல ஒரு அனுபவங்கள் கிடச்சது. நல்ல சூப்பரான தரிசனம் வந்து நம்ம முருகப்பெருமான் அவர்கள் நமக்கு அருளியிருக்காரு. ஸோ அதை பற்றின ஒரு அனுபவத்தை தான் இந்த வீடியோவில் நான் போட போகிறேன். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம், ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம், வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள் புதன்கிழமை சாயந்தரம் இங்கேருந்து எக்மோர் ஸ்டேஷன்லேருந்து திருச்செந்தூர் எக்ஸ்பிரஸ் ட்ரெயினை பிடிச்சி நாங்கள் வந்து திருச்செந்தூர் போனோம். விடிய காலையில், வியாழக்கிழமை விடிய காலையில் திருச்செந்தூர் போய் ரீச் ஆகிட்டோம். ஸோ அங்கேருந்து ஒரு ஷேர் ஆட்டோ பிடிச்சி நாங்கள் முருகப்பெருமானுடைய கோவிலுக்கு அருகாமையில் போயிட்டோம். அங்கே போயிட்டு கொஞ்ச நேரம் நாங்கள் வந்து ரெஸ்டெல்லாம் எடுத்துகிட்டு அதன் பிறகு நேராக நாங்கள் சமுத்திரக்கரைக்கு போனோம். சமுத்திரக்கரையில் நாங்கள் குளிச்சுட்டு அதன் பிறகு பார்த்திங்க அப்படின்னா நாழிக்கிணறுல குளிக்கணும் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு இங்கே தெரிஞ்ச ஒரு பெரியவர் ஒருத்தர் சொன்னார். ஸோ அந்த பெரியவருடைய வாக்கு பிரகாரமே நாங்கள் பயணப்பட்டோம். அதில் சமுத்திரக்கரை குளிச்சு நாழிக்கிணறுக்காக லைனில் நின்று, ஸோ நாழிக்கிணறுல க்யூவில் நிற்கிறாங்க. லைனில் நின்றுட்டு ஒரு 2 மணி நேரம் நாங்கள் நாழிக்கிணறுல நின்று அதன் பிறகு நாங்கள் வந்து நாழிக்கிணறுல குளித்து முடிச்சுட்டு கிட்டத்தட்ட வந்து 1 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. ஸோ தரிசனம் பார்க்க முடியல. அதன் பிறகு நாழிக்கிணறுல குளித்து முடித்த உடனே நாங்கள் தரிசனத்துக்கு போய் நின்றுட்டோம். தரிசனத்தை பார்த்தீங்க அப்படின்னா அங்கேயும் க்யூ இருந்ததால் ஸோ அன்னதானம் முடிச்சுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அன்னதானம் சாப்பிட்டுட்டு அதன் பிறகு பார்த்திங்கன்னா தரிசனத்துக்கு போய் நாங்கள் நின்னோம். கிட்டத்தட்ட 1 மணி நேரத்திலே நாங்கள் வந்து தரிசனத்தை பார்த்துட்டோம். முருகப்பெருமானுடைய திவ்ய தரிசனம் அவ்வளவு சூப்பராக இருந்தது. எங்களுக்கு நல்ல ஒரு அனுபவத்தை கொடுத்தது. சண்முகர் தரிசனத்தையும் நாங்கள் நல்லபடியாக முடிச்சுட்டு வெளியில் வந்தோம். அங்கேயே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா மூவர் சமாதி அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் இருக்குது கடற்கரை ஓரத்தில். அந்த மூவர் சமாதி தரிசனத்தையும் நாங்கள் முடித்தோம். அன்னைக்கு சாயந்தரமே முடிச்சிட்டோம். முடிச்சுட்டு கடற்கரையில் கொஞ்சம் நேரம் உட்கார்ந்துருந்தோம். ஸோ அந்த மூவர் சமாதி தரிசனத்தை முடிச்சுட்டு கடற்கரையில் கொஞ்ச நேரம் உட்காந்து மணி 6 ஆயிடுச்சு. சார் ரூமுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி நாங்கள் ரூமுக்கு போனோம். அப்போ எங்ககிட்ட ஒருத்தவங்க சொன்னாங்க, பஞ்சலிங்க தரிசனத்தை பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் கேட்டாங்க. ஸோ பஞ்சலிங்க தரிசனம் இப்போ ஸ்டாப் பண்ணிட்டாங்க, அதாவது அவ்வளோவா பண்ணுறதில்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ யாராவது திருச்செந்தூர் போய் முன்னாடி பஞ்சலிங்கத்தை தரிசனம் பண்ணியிருந்தீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
மொத்தத்தில் இந்த திருச்செந்தூர் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அனுபவம் எனக்கு கிடச்சிருக்கு. முருகப்பெருமான் வந்து ரொம்ப சோதனை கொடுத்தாலும் அங்கே பார்த்தீங்கன்னா அப்படியே நிறைய மயிலுங்க இருந்தது திருச்செந்தூரில். ஸோ அதையும் ஒரு ஃபோட்டோ பிடிச்சிட்டு வந்தோம். ஸோ திருச்செந்தூர் அனுபவம் வந்து ஒரு சிறப்பான அனுபவமாக எங்களுக்கு அமைஞ்சது. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.